Hey all, Assalamu alaikum. I'm your instructor, Mrs. Hajra Yasir. Today I'm gonna guide or give you the tips and tricks about your teenage children. உங்களுக்கு 13 வயது டீனேஜ், 13 till 19 இந்த இயர்ஸுக்குள்ள பிள்ளைகள் இருந்தா how you need to give knowledge, love, guidance. இது எல்லாத்தையும் தாண்டி majority parents, we all are very insisted about their education. Okay, acquiring education, achieving knowledge and இந்த material things அது சம்பந்தமாகவே அடையிறத பத்தியே நாங்க எல்லாம் விழிப்புணர்வுகள், அவேர்னஸ் கொடுக்குறோம். பட் ஆஸ் அ டீச்சரா, பேரண்டா நாங்க வந்து எப்பயாச்சும் பிள்ளைய உட்கார வச்சு அந்த ஏஜுக்குரிய இப்போ ஒரு 1 to 5, 5 to 10 இருக்கிற பிள்ளைகளோட பேசுவீங்க, விளையாடுவீங்க. But when it goes to the teenage or adolescent ages, நாங்க யாராச்சும் உட்கார வச்சு வாழ்க்கை அறிவு, லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ், கைடன்சஸ் கொடுத்துருக்கோமா? இன்க்ளூடிங் டீச்சர்ஸா இருந்தா கூட, இப்ப எங்களுக்கு படிப்பிச்ச டீச்சர்ஸா இருந்தா கூட வருவாங்க, அந்த பாடத்தை முடிப்பாங்க, சிலபஸ் கவரேஜ் தான் அவங்களோட மண்டையில இருக்கும், lesson plan, syllabus coverage, examination, அதோட டாடா பபாய். யாரோ ஒரு 1000த்துல ஒரு டீச்சர், 100ல ஒரு டீச்சர் தான் அவங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணி she gives or he gives some guidance, no? ஆனா அதை புரியிற அனுபவமோ அறிவோ வந்து எங்களுக்கு அந்த ஏஜ்ல இருக்காது. ஏன்னா அந்த ஏஜுக்குரிய திங்கிங் பேட்டர்ன், ஹோமோனல் சேஞ்சஸ் எல்லாமே வந்து அப்படிதான் இருக்கும். பிரெயின் டெவலப்மெண்ட் எல்லாம் ஒரு லிமிட்டடா இருக்கும். ஸோ அந்த ஏஜ்க்குரிய பிள்ளைகளுக்கு நாங்க என்ன செய்யணும்? இப்போ படி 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 படிப்பு படிப்புன்னு நாங்க எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் அந்த குரூஷலான ஏஜ்ல எஸ்பெஷலி 19 இயர்ஸுக்குள்ள நாங்க சொல்லி கொடுக்கணுமாட்டா அப்சல்யூட்லி ஒரு இப்போ புள்ள பாத்தீங்கன்னா, கேர்ள்ஸ் பாத்தீங்கன்னா இந்த puberty ageing, what you call, அந்த பருவம் அடைந்ததுக்கு அப்புறமா நிறைய சொல்லி கொடுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. ஆஸ் அ மதர், ஒரு மதரா, ஒரு டீச்சரா, நீங்க டீச்சரா இருந்தாலும் அந்த ஏஜுக்கு படிப்பிக்கிற டீச்சரா இருந்தா absolutely it is necessary to guide. அதே மாதிரி ஸோ சில விஷயங்கள் வந்து இப்போ அவங்களுக்கு டிசிஷன் மேக்கிங் கொள்ள முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு லவ் அஃபேரா இருக்கட்டும், அதுக்கான டிசிஷன் மேக்கிங்கா இருக்கட்டும், ஓ ஷேரிங் சீக்ரெட்ஸ், அவங்களுக்குரிய சீக்ரெட்ஸ் ஏதாவது இருந்தா முதலாவது they run to their friends, இல்லைன்னா க்ளோஸ் ஃபேமிலிக்குள்ள இருக்கிற கசன்ஸ், இப்படி வந்து அவங்க they maintain their privacy and secrets and they go They never go to their parents. Some children, majority children, இந்த ஏஜ்ல அப்படிதான் நடக்கும். Mostly we share all the matters with our friends. Why? What's the reason? Because they are not judgmental, they never say no, they never punish us, they never treat us differently. ஏண்டா அதே ஏஜுக்குரிய அதே திங்கிங்குரிய அதே மாதிரி எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்கொள்வாங்க, ஹாப்பினஸாக இருப்பாங்க, அடி உதை ஏச்சி பேச்சு ஒன்றும் இருக்காது. ஸோ அந்த புள்ள தெரிவு செய்கிற முதலாவது இடம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். ஸோ ஆஸ் அ பேரண்டா டீச்சரா நீங்க என்ன செய்யணும்டா, என்ன அப்ரோச் பண்ணணும்டா, உங்களோட பிள்ளைய அந்த ஏஜ்லயே சிட் அண்ட் டாக். ஓகே, ஒரு உம்மாவா இல்லைன்னா வாப்பாக்கு ஒரு யாருக்கு பேசணுமோ, மகனா இருந்தா யாருக்கு ஓகே, மகளா இருந்தா யாருக்கு ஓகேன்ற அந்த டாபிக்ஸை வந்து நீங்க டாபிக்ஸ் இன் the sense, இப்போ உங்களோட லைஃப்ல இப்படி ஒரு வருது, ஒரு ப்ரப்போசல் வருது, அந்த ஏஜுக்குரிய அந்த ஹோமோனல் சேஞ்சஸ்க்குரிய எல்லா மாற்றங்களும் உடலியலாகவும் மன ரீதியாகவும் மென்டலி பிசிக்கலி ஸ்பிரிச்சுவலின்னு வரும்போது அதை how can you handle, how do you need to tell others, how do you manage the situation, இப்படின்றத நீங்க சொல்லி கொடுக்கவே வேணும். சில பேர் வந்து வாழ்க்கை அனுபவத்தை சொல்றேன்னு சொல்லி, I am not asking you all to go beyond your level, அதெல்லாம் டீப் அண்ட் டெப்தா இல்லை. ஸோ நீங்க அழகா கைட் பண்ணணும். ஸோ 16 இயர்ஸ்ல இருக்கிற பிள்ளைகள், 15, 14 இந்த ஏஜ் அட்டன் பண்ணினதுமே இந்த பிள்ளைகள் எல்லாம் அப்சைட் டவுனா, அதுகளுக்கு புதுசா உடம்புல பிசிக்கலி மென்டலி வந்திருக்கிற சேஞ்சஸ் எப்படி அக்செப்ட் பண்ணணும்னு தெரியல, அதை யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு தெரியல, ஃப்ரெண்ட்ஸா ஈஸி மோடா இருப்பாங்க, அப்ப அவங்ககிட்ட சொல்றது கம்யூனிகேட் பண்றது ஈஸியா இருக்கும், பிரைவசி சீக்ரெட் மெயின்டைன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. So that is the moment you need to, the mother or father need to be like your friend. Okay, ஒரு ஃப்ரெண்டா நீங்க மாறணும் கட்டாயம். டீச்சரா இருந்தா கூட எப்பயுமே ஸ்ட்ரிக்டா ஸ்டர்ன் அண்ட் ஸ்ட்ரிக்டா இல்லாம கொஞ்சம் க்ளோஸ் அப் நீங்க மெயின்டைன் பண்ணணும். அப்போ சீக்ரசின்னு ஒன்று இருக்காது. ஸோ எப்பவுமே உங்களுக்கு லைஃப்ல எந்த சீக்ரெட்டா இருந்தாலும் எந்த மம்மி கிட்ட, எந்த டேடி கிட்ட, எந்த அம்மா கிட்ட, எந்த அப்பா கிட்ட, எந்த உம்மா கிட்ட, எந்த பாப்பா கிட்ட சொல்லணும்னு அவங்கள தான் அந்த புள்ள நினைக்கணுமே தவிர இன்னொரு தேர்ட் பர்சன் கிட்ட போகிற அளவுக்கு நீங்க நடந்து கொள்ள கூடாது. ஸோ ஒரு 16, 15, 14ல வந்து லவ் அஃபேர்ஸ் ஆஸ் அ டீச்சரா நாங்க பார்த்துருக்கோம் ஸ்கூல் டைம்ல எல்லாம், டீச்சராகவும் தான் ஸ்டூடெண்டாகவும் தான். அப்போ அந்த பிள்ளைகள் வந்து கஷ்டப்படுவாங்க, மென்டலி பிசிக்கலி கஷ்டப்படுவாங்க. That is hormonal imbalance, hormonal changes. அப்போ it's a new thing, they are facing a new thing. அப்போ ஒரு பிள்ளை பிறந்த நடந்து பழகி ஓடி ஆட பழகின மாதிரி தான் இந்த ஒரு ஹோமோனல் சேஞ்சுக்கு பழகும் போது how you need to protect them. So ஒரு விஷயம் கேள்விப்படுந்தா அடிச்சு பிரச்சனை பண்ணி அந்த பிள்ளைய சீரழிச்சு சின்னாபின்னமாக்கி குடும்பத்துல இருந்து விலக்கி அவளுக்கு சொல்லி இவளுக்கு சொல்லின்னு சீன் போடாம Maintain it. So அதை புள்ளைய கூப்பிட்டு இப்படி தாண்டியா அந்த புள்ள உங்களுக்கு சொல்லக்கூடியதா இருக்கணும். You know, அது உங்களுக்கு உங்களை நம்பி போய், "Mama, I have this, the boy is talking to me like this" என்று ஷேர் பண்ற மாதிரி அந்த புள்ளையும் இருக்கணும். நம்பி என் உம்மா கிட்ட சொன்னா she will be handling, my daddy will be handling அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கணும். So what I say is, maintain your friendship, be the friend, be the friend to your own child, maintain your friendship. இதை நீங்க சடனா போய் முன்ன பின்ன பழகாம இருந்துட்டு சடனா போய் நீங்க ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணணும்னா, சின்ன புள்ளையில இருந்தே நீங்க சொல்லி, childhood, from the childhood you need to feed your kid saying, "Baby, you are my bestie and I'm your bestie." நான் உண்ட பெஸ்ட் ஃப்ரெண்ட், நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ன்றதை விதைச்சிருங்க. ஸோ அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டுன்ற பெஸ்டீஸ்ன்றது 16 வயசு 18 வயசுல வெளியால போய் ஒரு பொம்பளை புள்ளையோ ஆம்பளை புள்ளையோ சர்ச் பண்றது வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஸோ எதுவா இருந்தாலும் என் மதர் தான் எனக்கு பெஸ்டி, டேடி தான் எனக்கு பெஸ்டின்னு அதை நீங்க ஃபீட் பண்றப்போ your child is very confident on you, right? So personal எக்ஸ்பீரியன்சஸ்ல நான் பார்த்த பிள்ளைகள்ல பார்த்து சொல்றேன். ஸோ தவிப்பாங்க, அதை வந்து சொல்லுவாங்க, எங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க, "Teacher, I'm sharing this matter only with you, teacher. I trust you, teacher, because of this." அது மட்டும் இல்லை, அவங்களோட லவ் அஃபேர்ஸ் மட்டும் இல்லை, ஃபேமிலி ப்ராப்ளம், பேரண்ட்ஸ் மேரிட்டல் இஷ்யூஸ், அது கூட வந்து சொல்லுவாங்க. சில கிட்ஸே வந்து ஷேர் பண்ணுவாங்க. சில பேர் வந்து கையை பிடிச்சிட்டு சொல்லுவாங்க. சில பேர், சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டீச்சர்ன்றதுக்கு பதிலாக மம்மின்னு கூப்பிட்ட டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு சொல்றது, it is really important. And இந்த லைஃப் ஸ்டைல் நீங்க சொல்லணும், கல்யாணம்டா என்ன, அந்த லைஃப்ட பேர்டன், அந்த மேரிட்டல் லைஃப்ல இருக்கிற பேர்டன் என்ன, கிட்ஸ்ன்ட்டு வந்தா லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகும், அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன. இந்த 16 இயர்ஸ் 18 இயர்ஸ்ல they cannot understand all these topics. But அவங்களுக்கு வந்து they only feel they are watching movies and they are attracted the opposite gender. அடுத்த ஜெண்டரை பார்த்து அட்ராக்ட் ஆகுற மாதிரி ஹோமோன் இருக்குமே தவிர, அது லவ்வுண்டா, ஓ அந்த பாய் இப்படி பார்ப்பாரு, ஃப்ளவர்ஸோட வருவாரு, பொக்கேஸோட வருவாரு, எப்பயும் சாக்லேட்ஸ் கொடுப்பாரு, டெடி பேரோட வா லலலலாண்டு இருக்கிற மாதிரி லைஃப் இருக்கிற மாதிரி இந்த மூவிஸ் அப்படிதான் அவங்களுக்கு காட்டுது. அவங்க அதை டிபிக்ட் பண்ணி வாழ்ந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஒரு இமேஜினரி வேர்ல்டுக்குள்ள எல்லா பிள்ளைகளும் பறந்துட்டு இருப்பாங்க ஃபெதர்ஸோட. பட் அந்த 18 இயர்ஸ்ல சப்போஸ் ஒரு 16 லவ், 18ல மேரி பண்ணினதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு ரியல் லைஃப்டா என்ன, ஹஸ்பண்ட்டா என்ன, அண்ட் அவங்க மதரானா என்ன பேச தாண்டணும், அண்ட் அந்த லைஃப் பேர்டன் என்ன, ஒரு கிட்ட வளர்க்கறதுக்கு என்ன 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 சாக்ரிஃபிகேஷன் பண்ணணும், அண்ட் பிசிக்கலி என்ன சேஞ்சஸ் ஒரு 18 இயர்ஸ்ல சில பேருக்கு வந்து அந்த பிரெஸ்ட் ஃபீடிங்காக இருக்கட்டும், பிரெக்னன்சி ஹோமோனா இருக்கட்டும், போஸ்ட் பார்ட்டம் டிப்ரெஷனாக இருக்கட்டும், they can't understand any of these. But all what they want is Vijay is doing, Trisha is living like this, or Jyothika and Surya, they are living, they are made for each other. இந்த இன்ஸ்பிரேஷனல் ட்ராமா ஸ்டோரிஸ்க்குள்ள மூழ்கி அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் அந்த லவ்வுக்கு மேல இருக்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஓகே, இனம் புரியாத expectation. So please save your future children. Please explain the reality of this life and make your kids your own best friends. Tata, bye. See you again with a new topic. Take care. Have a nice day.